Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பிரெட் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுடனே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த பிரெட் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 4 பிரெட் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிரெட்டோட 4 சைடில் உள்ள ப்ரௌன் போர்ஷனை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பிரெட் நமக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் ஒயிட் போர்ஷன் மட்டும் கிடைக்கும். எல்லா பிரெட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ண அந்த ப்ரௌன் பீசஸை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையே மிக்சி ஜார் அல்லது பிளெண்டரில் போட்டு பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே ப்ரெட்டும் சீஸும் தான். இந்த Bread Cheese bites பார்த்திங்கன்னா ரொம்பவே ரிச்சாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே நேரம் சீஸ் வச்சு பண்ணியிருக்கிறதுனால கிட்ஸுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ பொடிச்ச இந்த பிரெட் கிரம்ஸ் எல்லாம் ஒரு பிளேட்டில் தட்டி வச்சுக்கலாம். இப்போ பிரெட் டிப்பிங்க்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1:1 அந்த ரேஷியோவில் எடுத்துக்கணும். அது கூடவே ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு பிஞ்ச் போல் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறமா ஒரு பிஞ்ச் பெப்பர் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டியாக, அதாவது பேஸ்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லிக்விட் பதத்துக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நம்ம ப்ரெட்டை இதில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ண வேண்டியிருக்குது. ஸோ ப்ரெட்டில் இந்த பேட்டர் திக்காக பிடிக்கணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேட்டர் இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரெடி பண்ணி எடுத்து சைடில் வச்சுக்கோங்க. இந்த Bread Cheese பைட்டுக்கு நம்ம ப்ரெட்டை இப்படியே வச்சு பண்ண முடியாது, ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ ப்ரெட்டை நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய ஸ்கொயரில் இருக்கும். ஸோ இதை நம்ம க்ராஸ்லையும் ஸ்ட்ரைட்டாகவும் கட் பண்ணி சின்ன சின்ன ஸ்கொயர் பீஸாக இந்த மாதிரி 4 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ப்ரெட்டில் 4 பீஸ் நமக்கு வரும், அந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ஈக்குவல் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 4 ப்ரெட் எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு 16 ப்ரெட் பீசஸ் கிடச்சிருக்குது. இப்போ இந்த ப்ரெட் பீசஸில், அதாவது கீழ் போர்ஷனில் கீழே வைக்கக்கூடிய ப்ரெட் பீஸில் நான் கொஞ்சமாக பிஸா பாஸ்தா சாஸ் அப்ளை பண்ணிக்கிடுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஷெஷ்வான் சட்னி இருந்தாலும் கூட அப்ளை பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு பாஸ்தா சாஸை நம்ம கார்னர் பீஸ் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ரெட் பீசஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட் பீசஸில் நம்ம சீஸ் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி சீஸ் ஸ்லைஸ் இருந்தாலும் கூட அதை கட் பண்ணி மிடில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளெண்டட் சீஸ் இருந்தாலும் கூட அதையும் வச்சுக்கலாம். பட் நான் இன்றைக்கி சீஸ் க்யூப் தான் யூஸ் பண்ண போகிறேன். சீஸ் க்யூப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பெருசாக இருக்கும். ஸோ நம்ம இப்படி ஃபுல்லாக வைக்க முடியாது. இதை சின்ன சின்னதாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு சீஸ் க்யூப்பில் 6 பீஸ் போட்டு எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய சீஸ் பார்த்திங்கன்னா ப்ரெட்டோட சைஸுக்கு, அதாவது ப்ரெட் சைஸை விட சின்னதாக தான் இருக்கணும்.
அப்போ தான் நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணும்போது சீஸ் மெல்ட் ஆகி வெளியில் வராது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சீஸை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் பீஸ்க்கு மேலே வச்சு ப்ளைன் ப்ரெட்டை இதுக்கு மேலே எடுத்து வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கணும். சீஸை கொஞ்சம் டைட்டாக அழுத்தி வைக்கணும். அதே நேரம் ப்ரெட் பிஞ்சிடக்கூடாது. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட் பீசஸை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரில் டிப் பண்ணி எடுத்துக்கணும். டிப் பண்ணும்போது சீஸ் வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் கொஞ்சம் கஷ்டமான ஸ்டேஜ். ஸோ அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ப்ரெட்டோட எல்லா சைட்லையும் பேட்டரை டிப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கிற ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இதை இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மற்ற பீசஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை உடனே நம்ம ஆயிலை டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் செட் ஆகணும். அதனால் ஒரு 10 to 15 minutes இப்படி ரெஸ்ட்லேயே வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு பிரெட் க்ரம்ஸ் உதிராமல் அழகாக கிடைக்கும். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஆயிலை சூடாக்க வச்சுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒவ்வொரு பீஸாக போட்டு ஆயிலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் அட் அ டயத்தில் மூணே மூணு தான் போட்டு பண்ணுறேன். நீங்கள் பெரிய கடாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட ரெண்டு கூட போட்டு பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட பிரெட் க்ரம்ஸ் உதிரவே இல்லை. ஒரு சைடு லைட்டாக வெந்ததும் அடுத்த சைடில் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு இந்த மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த Bread Cheese pocket bites பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய நேரமும் நமக்கு ரொம்பவே கம்மி. அதே மாதிரி தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி தான். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு திடீர்னு அதிரடியாக கெஸ்ட்டு வராங்கன்னா சீஸும் ப்ரெட்டும் மட்டும் வீட்டில் இருந்தாலே போதும். இந்த ஸ்நாக்ஸ் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா பீசஸையும் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக டீப் ஃப்ரை தான் பண்ணணும், ஷாலோ ஃப்ரை பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த ஸ்கொயர் ஷேப்புக்கு பதிலாக உங்கள்கிட்ட வேறு மோல்டு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு கூட ப்ரெட்டை கட் பண்ணி அந்த ஷேப்பில் கூட ட்ரை பண்ணலாம். நம்ம இஷ்டம் தான் எல்லாமே. இந்த Bread Cheese bites பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே டீசெண்டாக ரிச்சாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கிறீங்க. நான் இதே மாதிரி வேறையும் நிறைய ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.